உங்கள் கிருஷ்ணாவின் அன்பான வணக்கங்கள். தொன்மை வாய்ந்த திருத்தலங்களின் வரலாற்றை அள்ளிப் பருகும் நம் பயணத்தில் இன்று நாம் காலூன்றியிருப்பது சிவனின் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டுத் தலங்களில் இருபத்தோராவது தலமாக போற்றப்படும் சுமார் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான வடதிருமுல்லைவாயில் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயிலில். இது ஒரு சிவத்தலம் மட்டுமல்ல, ஒரு வீர மன்னனின் மனமாற்றத்தையும் ஈசனின் எல்லையற்ற கருணையையும் உலகிற்கு உணர்த்தும் ஒரு வரலாற்றுப் பெட்டகம். இதன் ஒவ்வொரு கல்லிலும் மணலிலும் முல்லைக் கொடியிலும் புதைந்து கிடக்கும் கதைகளைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இதன் வரலாறு காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்த வீரமன்னன் தொண்டைமான் சக்கரவர்த்தியின் வாழ்க்கையோடு பின்னிப் பிணைந்தது. அக்காலத்தில் புழல் கோட்டையில் அராஜகம் செய்து மக்களை துன்புறுத்தி வந்தனர் ஓணன், காந்தன் என்ற அசுரர்கள். அவர்களை அடக்கி மக்களுக்கு அமைதி தரத்தன் பெரும் படையுடன் புறப்பட்டான் மன்னன். துரதிருஷ்டவசமாக அசுரர்களின் தெய்வமான பைரவரின் வரத்தால் மன்னனின் படைகள் தோல்வியைச் சந்திக்க மனம் தளர்ந்து சோர்வுடன் தன் யானை மீது திரும்பிக் கொண்டிருந்தான் தொண்டைமான். அப்போது அவன் எதிர்பாராவிதமாக அடர்ந்து மண்டிக் கிடந்த முல்லைக் கொடிகள் சூழ்ந்த வனப்பகுதிக்குள் நுழைந்தான். யானையின் கால்கள் கொடிகளில் சிக்கி நகர மறுக்கவே ஆத்திரத்தின் உச்சிக்குச் சென்ற மன்னன் தனது உடைவாளை உருவி கொடிகளை வெட்டி வீசினான். அப்போதுதான் அந்த அதிர்ச்சி நடந்தது. முல்லை புதர்களுக்குள்ளே மறைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது வாள்பட்டு பீறிட்டு வந்த இரத்தத்தைக் கண்டு பதறினான் மன்னன். தான் செய்த மிக பெரும் தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக அதே வாளால் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள அவன் முயன்றபோது சற்றும் தாமதிக்காமல் இறைவன் மாசிலாமணீஸ்வராக காளை வாகனத்தின் மீது உமையவளுடன் காட்சியளித்தார். மன்னா, உன் வாளால் வெட்டப்பட்டாலும் நான் மாசு இல்லாத மணி போல் தூய்மையானவன். நீ அசுரர்களை அழிக்கத் துணிந்தவன், கவலை வேண்டாம். உனது வெற்றிக்குத் துணையாக எனது வாகனமான நந்தி தேவனையே உனக்குத் துணையாக அனுப்புகிறேன் என்று அருள் புரிந்தார். இறைவனின் இந்த கட்டளையால் உருவான ஒரு மாபெரும் அதிசயத்தை இன்றும் இத்தலத்தில் நாம் காணலாம். ஆம், பொதுவாக அனைத்து சிவாலயங்களிலும் கருவறையை நோக்கி அமர்ந்திருக்கும் நந்தி தேவர் இங்கு மட்டும் போர்க்களம் நோக்கி புறமுதுகு காட்டாமல் திசை திரும்பி அமர்ந்திருக்கிறார். சிவபெருமான் இட்ட ஆணைக்காக போருக்குச் சென்ற அந்த நந்தி தேவரின் வீரம் இன்றும் நம் மனதை உலுக்குகிறது. அசுரர்களை வென்ற மன்னன் அவர்கள் கோட்டையில் இருந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களைக் கொண்டு வந்து தான் எழுப்பிய இந்த மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தின் கருவறைக்கு எதிரில் பெருமையுடன் நிறுவினான்.
இன்றும் மூலவர் லிங்கத் திருமேனியில் மன்னனின் வாள்பட்ட தழும்பை காணலாம் என்பதால்தான் அவரை சாந்தப்படுத்தவும் குளிர்விக்கவும் ஆண்டு முழுவதும் சந்தனக் காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. அதனால் மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தின் போது மட்டுமே முழு சந்தனக்காப்பு நீக்கப்பட்டு மூலவரின் நிஜ ரூபத்தை காண முடியும். இந்த திருத்தலம் குடும்ப பிணக்குகள் நீங்கி நிம்மதியும் ஒற்றுமையும் ஓங்க வழிபட வேண்டிய திருத்தலமாக போற்றப்படுகிறது. அடியார்களின் வினைகளை நீக்கும் இந்த பழம்பெரும் கோயிலின் எஞ்சியிருக்கும் அற்புதங்களையும் சிறப்புகளையும் அறிய தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். வாருங்கள், பயணிக்கலாம்.